சூப்பர். என்ன பாடம் கடைசியா படிச்சீங்க?
النوع الخامس.
அந்நௌஉல் காமிசு அஷர பதினைந்தாவது வகை.
ஆ ஆ ஆ ஆ பதினஞ்சாவது வகை பாடம் என்ன?
இஸ்மு இஸ்மு ஃபாயில் ஃபாயிலான இஸ்மு.
இஸ்மு ஃபாயில். இஸ்மு ஃபாயில், அது பேரே இஸ்மு தான். இஸ்மு ஃபாயில் தான்.
وهو அதுவாகிறது யஅமலு அமல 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 அமலாக அமலாகிறது ஃபிஅலிஹி மஅரூஃபி.
ம். ஆ. அது அமலாக அமலாகிறா. யஅமலு என்ன அர்த்தம்?
யஅமலனா அமல் அமல் செய்யும், அமலாக அமல் செய்யும்.
அமல் செய்யும். ஆ.
ஃபிஅலிஹி மஅரூஃப் மஅரூஃபுடைய அதனுடைய ஃபிஅல் அமலாக அமல் செய்யும்.
ம்.
கான எனவே ஃபான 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 ஃபான
இதுதான் ஆனது.
فإن.
ஆ, ஃபைன் கிடையாது, ஃபைன்.
ஃபைன்ன ஃபைன் என ஃபைன்ன
பின்னாடி மாறியான ஃபேல வந்துச்சுன்னா அந்த இடத்துல இன்னு தான் வைக்கணும். முன்னாடி வர வந்து இன்னு தான் வைக்கணும். பின்னாடி இஸ்மு வந்தா தான் அது இன்னுன்னு வைக்கணும். ஓகேவா?
ஃபைன் எனவே காண இருக்கும் லாசிமாக இருந்தால் ஃபயர்ஃபஅ ரஃபஅ ஃபஅல ஃபகல் ஃபாயிலுக்கு ஃபாயிலுக்கு மட்டும் ரஃபஅ செய்ய வேண்டும்.
ஆ, சரி, ம்.
ஸைத் ஸைதுன் காயிமுன் அபூஹு ஸைதுடைய தந்தை நின்று கொண்டிருக்கிறார்.
ம்.
வான் மேலும் காண இருந்தால் முஅத்தி முஅத்தியாக இருந்தால் முத முத முத்தஅத்தியாக இருந்தால்
முஅத்தி இல்லம்மா, முத்தஅத்தி. ஆ.
ஃபயன் சப மஃஊல ஐலன்
ஃபயன்சுபுல் ஃபயன்சுபுல் மஃஊல.
ஐலன் மஃஊலுக்கும் நஸப் செய்யும்.
ஆ.
ஸைதுன் லரபுஹு அம்ரு ஸைதுன் லாரிபுன் அபூஹு அம்ரன் ஸைதுடைய தந்தையார் அம்ரை அடித்தார்கள்.
ஆ, ஆ. ஜைதுன். ஆ. ஆ. அவரு படிக்கவே
அந்நாடு சாலிசு அஷர பதினாறாவது பாடம்.
ம்.
இஸ்முல் மஃஊல் இஸ்முல் மஃஊல் ஃபஹுவ அதாகிறது யஅமல் அமல் செய்யும் அமல் அமல அமலாக
ம். அமல ஃபிஅலிஹில் மஜ்ஹூல்.
ஒரு நிமிஷம்.
அதான் யஅமலு அமல ஃபிஅலிஹில் மஜ்ஹூலி.
ஃபிஅலிஹி மஜூல் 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 அதனுடைய ஃபிஅலு அமலாக அமல் செய்யும். ஸைதுன் மதுரூபுன்
அதனுடைய மஜ்ஹூலான ஃபிஅலுடைய அமலாக அமல் செய்யும்.
அமலாக அமல் செய்யும். ஸைதுன் மதுரூபுன்
மஜ்ஹூலான ஃபிஅல் என்ன அமல் செய்யுமோ அந்த அமல் இது செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. மேல வந்து மஅரூஃபான ஃபிஅல் என்ன அமல் செய்யுமோ அது அமல்.
ஃபஅலுக்கு எந்த அமல் செய்யுமோ அந்த அமல் செய்யும்.
மஅரூஃபான ஃபிஅல் என்ன செய்யும்?
தோ
ஃபிஅல் ஃபாயிலுக்கு ரஃபா செய்யும், மஃஊலுக்கு நஸ்ப் செய்யும்.
நஸப் செய்யும்.
அதே தான் இதுவும் அப்படின்னு சொல்ல வராங்க. அதுல இருக்கிறது மஜ்ஹூலுடைய ஃபிஅலுடைய அமலாக அமல் செய்யறதுன்னு அர்த்தம். நஹு உதாரணமாக ஸைதுன்
ஸைதுன் மதுரூபுன் குலாமுன் குலாமுஹு ஸைது
குலாமுஹு. ஆ. ம்.
அடிமையை அடிக்கப்பட்டான்.
அவனுடைய அடிமை அடிக்கப்பட்டான்.
அவனுடைய அடிமையை அடிக்கப்பட்டான்.
அடி வாங்கியிருக்கான், அடிமை வந்து அடி வாங்கியிருக்கான். ஆனா அடிச்சது யாரு தெரியல, தெரியல இங்க.
ஜைது. ஆஹா,
ஓகேவா? ஜெயிது தான் முதலாளி தான் அடிச்சானான்னு தெரியல, அடிக்கப்பட்டிருக்கிறான்.
ஜைதுடைய அடிமை அடி வாங்கப்பட்டிருக்கிறான்.
ஓகேவா? ஆ
அவன் அண்ணா சாபி அஷர சாபி பதினேழாவது பாடம்.
ஆ ஆ ஆ சிஃபத்துல் முஷப்ப,
சிஃபத்துல் முஷப்பா ஒப்பாக தன்மை, ஒப்பாகப்பட்ட தன்மை.
ஒப்பாக்கப்பட்ட தன்மையாக சிஃபத்தாக இருக்கும். ஆ
வஹிய அதுவாகிய தர்ஃபஅல் ஃபாயில ஃபாயிலுக்கு ரஃபாய் செய்யும்.
ஆ ஆ அதுதான் சிஃபத் முஷப்பஹ. என்னது?
ترفع يرفع ترفع يرفع.
என்னமா? தர்ஃபா, ரஃபா யர்ஃபா, என்ன தர்ஃபா.
தர்ஃபஉ ஃபாயில ரஃபாய் ஃபாயிலுக்கு ரஃபாய் செய்யும்.
ஆ அப்ப என்ன சிஃபத் முஷப்பஹ? அதாவது மே சிஃபத் முஷப்பஹ்னு சொன்னா ஒப்பாக்கப்பட்ட சிஃபத்.
சிஃபத்து
அப்ப எதுக்கு ஒப்பாக்கப்பட்டது? ஃபாயிலுக்கு ஒப்பாக்கப்பட்டது. அதனால தான் ஃபாயிலுக்கு ரஃபா செய்யணும்னு சொல்றாங்க. ஓகேவா? அப்ப சிஃபத் முஷப்பஹங்கிறது ஃபாயிலுக்கு ஒப்பான ஒன்றும் என்ன செய்ய சொல்லுவாங்க.
ஃபாயிலுக்கு ரஃபா. ஆசிப்
அது அதை வந்து நான் உதாரணமாக
ஜைதுன் ஹசன வஜ்ஹுஹு, ஜைதுடைய முகம் அழகாக இருக்கிறது.
ஆ ஜெயிது ஜெயிதாகி அவன் ஹசன வஜுஹு, அவனுடைய முகம் அழகாக இருக்கிறது.
ஹசன அழகானது.
அப்ப வந்து ஹசனங்கிறது என்னது?
ஹசன அழகா
ஃபேலு, அழகுங்கிறது ஃபேலு. ஓகேவா? அது வந்து அதனுடைய வஜுகு தான் அழகு, அவனுடைய முகம் தான் அழகாக இருக்குன்னு சொல்றாங்க.
முகம்.
அப்ப வஜுகுங்கிறது அவனுடைய ஃபாயிலா இருக்கு. அதாவது ஃபாயில் ஹசனங்கிறது ஃபேல்ல ஃபாயில் யாரு? அவருடைய முகம் தான் ஃபாயில்.
மகன்
அதுதான் ஃபாயிலுக்கு ஒப்பாக இது என்ன செய்யுது? ஃபேல் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? இது ஒண்ணுமே இல்லை, ஈஸி தான். மஅரூஃபான ஃபேல் என்ன அமல் செய்யுமோ அதுதான் பதினஞ்சாவது வர.
அதான் மஃபூல் இது.
ஓகேவா? ஃபேல் வந்துச்சுன்னா ஃபாயிலுக்கு ரஃபா, அது லாசிமா இருந்தால் லாசிமா வந்து முடிஞ்சிடும். முத்தாதியா இருந்தா ஃபாயிலுக்கு ரஃபா செஞ்சோம், மஃபூலுக்கு நசபு செய்யும், நசபு செய்யும்.
ஃபாயிலுக்கு மஃபூலுக்கு நஸபும் செய்யும்.
அதுதான் மேல உள்ள பாயிண்ட். அடுத்தது இது வந்து சிபத் மஃபூ, அடுத்தது இசு மஃபூலு. இசு மஃபூல் என்ன?
ஆ
மஜ்ஹூலான ஃபேல் வந்து இசு மஃபூல்னு சொல்லுவாங்க. மஜ்ஹூலான ஃபேல் என்ன? ஃபாயில் யாரும் தெரியாது, செஞ்சவன் யாரும் தெரியாது, அடிச்சவன் யாரும் தெரியாது, கொன்னவன் யாரும் தெரியாது.
தெரியாது.
அந்த ஃபாயிலோட இடத்துல எதை கொண்டு வருவாங்க? மஃபூலை கொண்டு வருவாங்க. ஓகேவா? அது வந்து நாயிபு ஃபாயில் சொல்லுவாங்க. அது நாயிபு ஃபாயில் என்ன? ஃபாயிலுக்கு இதுவாக ஈக்குவலாக. இமாம் இல்ல, இமாமுக்கு ஈக்குவலா யார் இருப்பாங்க? அந்த நேரத்துல முஅத்தின் இருப்பாங்க. அப்ப அந்த இமாம் நம்ம அந்த முஅத்தின் அந்த நேரத்துல எப்படியா இருக்காரு? நாயிப் இமாமா இருக்காரு. அப்ப இமாம் இருந்தா என்ன செய்வாரோ அதை அவர் செய்யறாரு. அப்ப அவருடைய இடத்துல இவர் இருக்கிறதுனால அவருக்கு பேரு நாயிப் இமாம். அது மாதிரி நாயிபு ஃபாயில், அதாவது ஃபாயில் என்ன செய்யுமோ அந்த இடத்துல இந்த மஃபூல் வந்து அமல் செய்யும்.
அதுதான் இதே மாதிரி.
அடிச்சவன் யாரும் தெரியல, அவன் தான் அடிச்சவன் தான் ஃபாயில்.
யாரும் தெரியல.
அடிச்சவன் யாரும் தெரியாதனால அடி வாங்கப்பட்டவன மஃபூல், அதை வந்து ஃபாயில் இடத்துல கொண்டு வராங்க.
மஃபூல்
ஓகேவா? அப்ப ஃபேல் வந்து மஅரூஃபான ஃபேல் இருக்கிறது, மஜ்ஹூலான ஃபேல் மஜ்ஹூல். ஓகேவா? ஆனா இது யாரு? ஃபாயில் யாரும் தெரியாதனால மஃபூல ஃபாயில் இடத்துல கொண்டு வந்ததுனால அது நாயிபு ஃபாயில்னு சொல்லுவாங்க. அதுதான் இங்க. ஓகேவா? அதுக்கடுத்து அந்த எத்தனாவது? பத்த பதினேழாவது என்னது?
சிஃபத்
சிஃபத்து முஷப்பா, ஒப்பாக்கப்பட்ட சிஃபத்து, அதாவது ஃபாயிலுக்கு ஒப்பான ஒன்று.
ஒப்பாக
அது என்ன? ஸைதுன் ஹசன வஜ்ஹுஹு, அவனுடைய முகம் வந்து அழகா இருக்குது.
வஜுஹு
அப்படிங்க. அடுத்து அவ்வளவுதான். வாங்க உட்காருங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அன்-நௌஉ ஸாமினு அஷர. எத்தனாவது பாடம்?
பதினெட்டாவது பாடம்.
பதினெட்டாவது பாடம்.
பதினெட்டாவது வகை. ஆ, பாரு பிள்ளை ஏரியா பாருங்க, தைரியமா இருக்க பாய். ஆமா வாங்க. அன்-நௌஉ ஸாமினு அஷர், பதினெட்டாவது வகையாகிறது அல் மஸ்தர். என்ன பாடம்?
மஸ்தர்.
மஸ்தர். மஸ்தர் என்னமா?
மஸ்தர்.
டைட்டில்.
ஆ?
ஆமா.
சொல்வ சொல்வ சொல்வடி சொல்வடியாகும்.
சலூனா செலவாடியா? சொல் வடிவம். இஸ்முங்கிறீங்க, அதான் சொல் வடிவம்.
இல்ல சார், இல்ல சார். ஆ,
ஓகே ஓகே.
ஏதோ கன்ஃபியூஷன்.
அதாவது அசல் சொல்றதா இருந்தா உருவாகும் இடம். மஸ்தர்னா சதுல், நஞ்சு.
ஆ
மஸ்தர்ங்கிறது நஞ்சு. நஞ்சுல தானே என்னமா உருவாகுது? நல்ல எண்ணமா தான் உருவாகுது, கெட்ட எண்ணமா தான் உருவாகுது. அந்த உருவான என்ன செயலா வருது, ஓகேவா? அதுதான். அப்ப ஒரு ஃபேல் எங்க உருவாகுது? மஸ்தர்ல தான் உருவாகுது. ஃபஅல யஃஅலு ஃபஅலன், அந்த ஃபஅல் செயல், அதுதான் மஸ்தர்.
வஅலன்.
அந்த செயல் தான் செஞ்சான், செய்வான், நீ செய், நீ செய்யாத, இப்படிலாம் மாலியாக, முஸ்தக்பிலாக, அமுராக, நஹியாக எல்லாம் எங்கிருந்து மாறுது? மஸ்தர்ல தான் மாறுது. ஓகேவா? அப்ப இஸ்மும் சரி, ஃபஅலும் சரி, எல்லாம் அசல் என்ன? மஸ்தர் தான்.
மஸ்தர்.
ஓகேவா? அந்த மஸ்தர், மஸ்தர் பத்தி உண்டான பாடம் இது. வஹுவ இதுவாகிறது, இந்த மஸ்தரான ஃபஅல விஷயமாகிறது. யஅமலு அமல் செய்யும், அமல ஃபஅலிஹி, அதனுடைய ஃபஅலுடைய அமலாக, அதனுடைய ஃபஅலுடைய அமலாக அமல் செய்யும்.
அமலாக அமல்.
அமலாக அமல் செய்யும்.
ஒரு மஸ்தருக்கு ஒரு ஃபஅல் வருதுன்னா அந்த ஃபஅல் என்ன செய்யுமோ அந்த ஃபஅல் தான் மஸ்தருக்கும் அமல் செய்யும்னு சொல்லி சொல்றாங்க. ஃபைன் கான லாசிமன், அது லாசிமான ஃபஅலா இருந்தா யர்ஃபவுல் ஃபாயில ஃபகத், ஃபாயிலுக்கு
லாசிமா என்றால் ஃபயர்ஃபவு ஃபாயில ஃபாயில்
ஃபாயில் மட்டும்
மட்டும்
மட்டும் ரஃபு செய்யும்.
ரஃபா செய்யும்.
உதாரணமாக ஆஜபனி, எனக்கு ஆச்சரியம் தந்தது. ஆஜபனது ஆச்சரியம்
எனக்கு ஆச்சரியம்
ஆச்சரியம் தந்தது.
அளித்தது.
தந்தது.
கியாமு ஸைத், ஸைதுடைய நிற்குதல்,
ஜெயிது கியாம்.
அந்த
ஸைது நிற்கிறது, கியாமுனா நிற்குதல், நிற்குதல், ஸைதுடைய நிற்குதல் எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு.
ஜெயிது
நல்ல பிள்ளையாச்சு, ஸைது போய் நிற்கிறானே, பாடம் பார்க்க மாட்டானோ, அல்லது தூங்குறதுனால என்ன அப்துல்லா, அமீர் அப்துல்லா, அமீர் அப்துல்லா தூங்குறதுனால பிள்ளைய நிக்க நிக்க வச்சுட்டானோ அப்படிங்கிறது ஆச்சரியமா இருக்கு.
ஆச்சரியமாக இருந்தது.
என்னமா? ஏன்னா பிள்ளை வந்து தூங்க மாட்டான் பிள்ளை கிளாஸ்ல, ஏன்னா அப்படிதானே? எனக்கு ஆச்சரியமா இருக்குது, பிள்ளை தூங்குறது ஆச்சரியமா இருக்குன்னு சொல்ற மாதிரி இது லாசிமான ஃபேடு என்னது?
லாசிமான ஃபிஅல்.
ஆஹ் அப்ப ஜெயிது வந்து நிக்கிறது, நிக்கிறது அவனோட தான் நமக்கு முடியுது, அடுத்தவனோட போலியே. அதனால அது வந்து ம- என்ன செய்யறாங்க, மஸ்தருடைய இடத்த கொண்டு வராங்க. ஜெய்- ஜெயிது நிக்கிறது எனக்கு ஆச்சரியம் வயின்கான முத்தாத்தியன், இந்த மஸ்தருடைய ஃபேல் முத்தாத்தியா இருந்துச்சுன்னா ஃபயன்சுபுல் மஃபூல் ஐதன், மஃபூலுக்கு நஸ்பு செய்யும்.
ஆச்சரியமாக இருக்கிறது. ஃபாயிலும் மஃஊலுக்கும் நஸ்பு செய்யும்.
அப்ப ஃபாயிலுக்கு ரஃபும் நஸ்பு மஃபூலுக்கு நஸ்பு செய்யும். ஐதனா மேலும், தனியா வச்சா மேலும்,
ஐலன்
லும்
இந்த சென்டென்ஸோட சேர்த்து வச்சீங்கன்னா அதிலும்
மஃஊலும்.
மஃஊலுக்கும்.
மஃபூலுக்கும் அப்படி, அதற்கும் இதற்கும் அப்படிங்கிற அர்த்தம் வரும். வார்த்தையோட சேர்த்து வரும்போது தனியா அர்த்தம் வச்சா மேலும்.
ஆமா உஸ்தாத்.
நம்ம உதாரணமாக அஜிபுத்து, நான் ஆச்சரியம் அடைந்தேன். அங்க ஆஜபனி எனக்கு ஆச்சரியம் தந்தது, இங்க நான் ஆச்சரியப்படுறேன். ஏன்னாரு
எல்லாரும் செய்து ஆமாம்.
அஜிபுத்து மண், ஓகே, அஜிபுத்து மண், ஒருவரை நான் ஆச்சரியப்பட்டேன், ஒருவரை பார்த்து நான் ஆச்சரியம் அடைந்தேன். அவர் யாரு? லரப ஜெயிது, ஜெயிது அடிச்சான் அமரன், அமரை ஜெயிது அடித்தான்.
அம்ரன் அம்ரை ஜெயித் அடிச்சவனே நான் ஆச்சரியப்பட்டேன்.
ஜெயிது போய் அமர் அடிக்கிறானே, அதை பார்த்து நான் என்ன செஞ்சேன்?
பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன்.
நான் ஆச்சரியம் வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க.
ஆச்சரியப்பட்டேன்.
ஓகேவா? ஆக மொத்தம் மஸ்தர், மஸ்தர் என்ன தான் செய்யும்? ஃபேலு என்னவா இருக்கோ அதுதான். ஃபேலு லாசிமா இருந்தா லாசிமுடைய அமல் என்ன?
அது அமல் செய்யும், அமல் செய்யும்.
ஃபாயிலுக்கு ரஃபோ செய்யும். அதே முத்தாதியா இருந்தாக்க ஃபாயிலுக்கு ரஃபோ, முத்தாதிக்கு மஃபூலுக்கு நஸ்பு செய்யும்.
மஃஊலுக்கும் நஸ்பு செய்யும்.
அதுதான் சொல்றாங்க இங்க. ஓகேவா?
ஸோ இந்த இடத்துல மின்னு மின் லரபா
மின்
மண் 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 லவ்லா மண் லரம்னா ஒருவர் அடித்து.
மண் லரப
மின்ன வச்சுக்கோங்க.
மின் வச்சா அப்போ லரப லரப லரிபி
லருபி வரும், லருபி மின் லருபி லரப, லருப தானே உங்களுக்கு மஸ்தர். லரப எதிர்ப்பு லருபன், அப்ப
லரப
அவ்வளவு அதிகம்.
லருபி. அதாவது ஜெயிதுடைய அடித்தல் எனக்கு ஆச்சரியம் தந்தது யாரை? அமரை. இப்படி அர்த்தம். ஜெயிது அமர அடிச்சதை நான் ஆச்சரியப்பட்டேன், ஆச்சரியம் நான் ஆச்சரியப்பட்டேன்.
ஜெயித் அம்ரை அடிப்பதிலிருந்து எனக்கு ஆச்சரியம்.
ஓகேவா? மின் வச்சுக்க, மண் வேணாம். மின் லரபி ஜெயிது அஜிபத்து, அது ஓகே.
அப்போ ஃபர்ஸ்ட்ல அஜித பத்தி தான் இருந்துச்சு. அஜிபத்து
அஜிபத்து நான் ஆச்சரியம் அடைந்தேன், அது கரெக்ட்.
நான் ஆச்சரியம் அடைந்தேன்.
மின் லரபி ஜெயிதின், ஜெயிதுடைய அடித்தல். ஓகேவா? எனக்கு அடித்த ஆச்சரியம் தந்தது, நான் ஆச்சரியப்பட்டேன். அமரன், அமரை.
அஜிபத்து
அம்ர செய்து அடித்தது எனக்கு ஆச்சரியம்.
அஜிபுனி.
அதற்கடுத்து
அம்ரு செய்த அடிச்சானா ஜெயித் அம்ரு.
ஜெயிது தான் அமர் அடிக்கும், அமர் தான் மஃபூல். அது சொல்றதுல
ம்.
அப்ப ரெண்டுமே ஜைதுக்கு தான். ஓகேவா? மின் லரிபி ஜைத் தான் வச்சுங்க. அங்க மின்னு தான் வைங்க, மண் வேணாம். ரெண்டுமே ஜர்ருடைய இடம் தான். சரி, அடுத்து வாங்க. அண்ணாவு தாசிஉ அஷர், பத்தொன்பதாவது
அஷர.
பத்தொன்பதாவது வகை.
பாடம். அது என்னது? முலாஃப், முலாஃபுடைய பாடம். அண்ணாவு தாசிஉ அஷர், பத்தொன்பதாவது பாடமாகிறது. அது முலாஃப், முலாஃபாக இருக்கும். முலாஃப் தானே இணைக்கிறது. என்னமா ஒரு இஸ்மை இன்னொரு இஸ்மோடு இணைக்கிறது. ஓகேவா? ஓஹோ, அதுவாகிறது குல்லு இஸ்மின், ஒவ்வொரு இஸ்மாக இருக்கும். எப்படிப்பட்ட இஸ்மு? உதீஃப இணைக்கப்பட்ட ஒவ்வொரு இஸ்மா இருக்கும். இலா இஸ்மின் ஆகர், வேறொரு இஸ்மின் பக்கம்.
கடைசி
கடைசி ஆஹிர் கடைசி, ஆஹர்னா வேற, மற்ற. ஓகேவா? வேறொரு இஸ்மின் பக்கம் ஒரு இஸ்ம இணைக்கக்கூடியதாக இருக்கும். அதுதான் முலாஃப். ஓகேவா? வஹுவ குல்லு இஸ்மின், ஒவ்வொரு இஸ்மா இருக்கும். உதீஃப இணைக்கப்பட்டதே, இலா இஸ்மின் ஆகர், வேறொரு இஸ்மின் பக்கம் இணைக்கப்பட்டதே.
இஸ்மி ஆகர்
அப்படிப்பட்ட ஒவ்வொரு இஸ்மும் முலாஃப்னு சொல்லுவாங்க. பல் இஸ்முல் அவ்வல், அது முதல் இஸ்மாகிறது. இந்த ரெண்டு இஸ்மு வருதுல, ஒரு இஸ்மு ஒரு இஸ்மு இணைக்கிறோம்ல, அதுல வரக்கூடிய முதல் இஸ்மாகிறது முலாஃபுன், முலாஃப்னு சொல்லுவாங்க.
ஆகிறது முலாஃப்
என்ன ஆஷிக்கு என்ன சொல்லுவாங்க?
முலாஃபாக சொல்வார்கள்.
முலாஃப்னு சொல்லுவாங்க. யஜ்ருல் இஸ்ம சானிய, அந்த முலாஃப், அந்த முதல் இஸ்ம இருக்குல்ல, அந்த முலாஃப் தான் யஜ்ருல் இஸ்ம சானிய, இரண்டாவது இஸ்முக்கு ஜர் செய்யும்.
இரண்டாவது இரண்டாவது இஸ்முக்கு ஜர் செய்யும்.
ஓகேவா? வல் இஸ்மு சானி, இரண்டாவது இஸ்மு ஆகிறது முலாஃபு இலைஹி, அதன் பக்கம் இணைக்கப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இஸ்மு என்பது முலாஃப்
ஆனா அது முலாஃப் இலைஹின்னு சொல்லணும். அங்க முன்னாடி வந்து முதல் இஸ்மு முலாஃப்ங்கிறதுனால இரண்டாவது இஸ்மு முலாஃப் இலைஹி, அது எப்படி இருக்கும்?
முலாஃப், இரண்டாவது இஸ்மு முலாஃப் இலைஹி மஜ்ரூர் மஜ்ரூராக இருக்கும்.
மஜ்ரூருன், ஜர் செய்யப்பட்டதாக இருக்கும். ஜர் செய்யப்பட்டதாக முலாஃப் இலைஹி இருக்கும்.
ஜர் செய்ய ஜர் செய்யப்பட்டதாக இருக்கும்.
ஆமா, நம்ம உதாரணமாக ஹாதா கிதாபு அம்ரின், இது அமருடைய
அதான்
அவருடைய கிதாபு.
கிதாபாகும். இப்ப கிதாபுங்கிறது ஒரு இஸ்மு புத்தகம், அமருங்கிறது ஒரு இஸ்மு.
உங்களுடைய புத்தகம்.
இப்ப முதல் இஸ்மு ரெண்டாவது இஸ்மோட இணைச்சாச்சா? இந்த இணைப்பு தான் முலாஃப் முலாஃப் இலைஹி. இதில் முதல் வரக்கூடிய இஸ்முக்கு பேரு முலாஃப், கிதாபுக்கு முலாஃப், அமர் வந்து முலாஃப் இலைஹி.
இரண்டாவது அம்ரு வந்து முலாஃப் இலைஹி, அவன் கிதாப்
அமரு அந்த பொதுவாகவே முலாஃப் இலைஹி மேக்சிமம் இப்படிதான் இருக்குமா? ஜர் செய்யப்பட்டதா இருக்கும், ஜர் செய்யப்பட்டதா இருக்கும். ஆனா முலாஃப் எப்படியும் இருக்கலாம், அதாவது அதுக்கு போடல, நசபும் வரலாம், ரஃபும் வரலாம், ஜரு வரலாம். ஆனா முலாஃப் இலைஹி எப்பொழுதும் ஜர் செய்யப்பட்டதா இருக்கும். அதுல மஜ்ரூர் சொல்லி போட்டுட்டாங்க. ஓகேவா? அடுத்து வாங்க அண்ணா உல் இஷ்ரூன், எத்தனாவது பாடம்?
இரண்டாவது வகை, இருபதாவது வகை
இருபதாவது வகை, இருபதாவது கடைசி பாடம்.
வகை.
அண்ணா உல் இஷ்ரூன், இருபதாவது வகையாகிறது அல் இஸ்மு தாமு. என்னது?
தாம்
தாமு, பரிபூர்ணமான இஸ்முன்னு சொல்லுவாங்க. இஸ்மு தாமு.
தாம்
இருபதாவது பாடம் என்ன?
பரிபூர்ணமான இஸ்மு.
பரிபூர்ணமான இஸ்மு.
தாமுல் இஸ்மு, பரிபூர்ணமான இஸ்மு. அது வந்து சில வகையாக படுத்துறாங்க. தன்மீனி, தன்மீனை கொண்டு
தன்வீனை கொண்டு பரிபூர்ணமான
கொண்டு பரிபூர்ணமான
பரிபூர்ணமான இஸ்முன்னு சொல்லுவாங்க. அவ் பினூனி தஸ்னியா, தஸ்னியா இருமையான நூன் இருக்குல்ல, இருமை.
தஸ்னியா
ஓகேவா? எஃப்அலு எஃப்அலானி, அந்த நூன் இருக்கு பாரு, அந்த நூன் தான் இருமை நூன்.
அணி, அந்த நூனை பரிபூர்ணமா பரிபூர்ணமான
அந்த நூனை கொண்டும் இஸ்மு தாமன்னு சொல்லுவாங்க, பரிபூர்ணமான இஸ்மு சொல்லுவாங்க. அவ் பினூனில் ஜம்அ, அல்லது ஜம்முடைய நூனை கொண்டும் யஃஅலூன அந்த நூன் இருக்குல்ல, அந்த நூனை கொண்டு என்ன செய்வாங்க?
ஜம்மான நூனு யஃஅலூன.
பரிபூர்ணம் இஸ்முன்னு சொல்லுவாங்க.
பரிபூர்ணமான என்ன செய்வாங்க? இஸ்மு சொல்லுவாங்க. அவ அல்லது பில் முலாஃபி இலைஹி, அல்லது முலாஃபி இலைஹி கொண்டு என்ன செய்வாங்க?
பரிபூர்ணமான இஸ்மு சொல்லுவாங்க.
பரிபூர்ணமான இஸ்மு சொல்லுவாங்க. வஹுவ அதுவாகிறது என்னமா
அப்ப எத்தனை இஸ்மு? மொத்தம் எத்தனை இஸ்மு சார்? பினூன் தஸ்மியா
தன்வீனை கொண்டு இஸ் தஸ்னியாவுடைய நூனு
நாலு.
கொண்டு ஜம்மு
நாலு.
ஜம்முல கொண்டு முலாஃபி இலைஹி.
கொண்டு முலாஃபியாய் நாலு நாலு இஸ்மு
ஆமா, வஹுவ அதாவது யன்சுபு நக்கீரா, நக்கீராவுக்கு நஸ்ப் செய்யும்.
நசப் செய்யும். அதான் இன்னஹா நிச்சயமாக
அலா இன்ன நிச்சயமாக தமீஸ் லஹு, அதற்கு தமீஸாக விளக்கக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில நக்கீராவுக்கு இஸ்மு செய்யும். ஓகேவா? ஃபயர்தஃபிஉ பிஹி இப்ஹாமுல் இஸ்மு இஸ்மு தாம். ஃபயர்தஃபிஉ ஃபயர்தஃபிஉ அப்படின்னு சொன்னா நீங்கும் வச்சுக்கோங்க, நீங்கும்.
நீங்கும்,
பிஹி அதை கொண்டு, உங்க முதல் இஸ்மை கொண்டு நீங்கும்.
அதை கொண்டு நீங்கும்.
இப்ஹாமுல் இஸ்மு தாமு பரிபூர்ணமான இஸ்மு, இஸ்முடைய முபுகம்.
பரிபூர்ண இஸ்மு
இபுஹாம்னா மூடல், மூடலா இருக்கும் ஒரு விஷயம், அது என்ன இருக்குங்கிறது தெரியாம இபுஹாம்னா மூடல், மூடலா இருக்கும், விஷயம் தெரியாது, புரி-, புரியாது.
மூணு.
ஓகேவா? அப்படிப்பட்டது இந்த இந்த இஸ்மை கொண்டு என்ன செய்யும்? புரிய வச்சிடும், தெ-, தெளிவுபடுத்திடும்.
தாம்
எர்தஃபிஉ பிஹி அதை கொண்டு தெளிவுபடுத்தும் அல்லது நீக்கும் சொல்லுங்க. இபுஹாமு மூடல் நீங்கும்.
மூடல் நீங்கும்.
ஓகேவா? இஸ்மு தாமு பரிபூர்ணமான இஸ்முடைய மூடல் வந்து தாமனா பரிபூர்ணம்.
தாம் பரிபூர்ணமான இஸ்மு மூடல் நீங்கும்.
ஓகே, நம்ம உதாரணம் பாருங்க. இந்தி என்னிடத்தில் இருக்கிறது, ரத்துலுன் ஒரு ரத்தல் இருக்கிறது, ஜெய்தன் ஜெய்துன் எண்ணெயால் என்னிடத்தில் ஒரு ரத்தல் இருக்கிறது. ரத்தல் சொன்னாக்க அளவு ஒரு கிலோ வச்சுக்கோங்களேன்.
சார், ஜெய் ஜெய் ஜெய்தர் ஜெய்தோடைய ரத்தம்
ஜெய்துன் ரத்தல்மா ஜெய்தன் ஜெய்துன் எண்ணெய் என்ன வத்தீனி ஜெய்துன் என்ன ஜெய்துன் என்ன. ஓகேவா? அந்த ஜெய்துன் என்ன உன்னுடைய இடத்துல ஒரு லிட்டர் இருக்குன்னு சொல்ற மாதிரி ஒரு ரத்தம்னா இது லிட்டர் வச்சுக்கோங்க. ஒரு லிட்டர் எண்ணெய் என்ன செஞ்சிருக்கு? ஜெய்துன் எண்ணெய் இருக்குது. பாருங்க, இந்தி இடத்துல இருக்கிறது ரத்தல், ஒரு ரத்தல் இருக்குது, அதாவது ஒரு லிட்டர் இருக்குது. என்ன தெரியல.
ஜெயித்து.
ஜெய்தன் ஜெய்தன் ஜெய்துன் என்ன என்னிடத்துல ஒரு லிட்டர் இருக்குது. அப்ப ஜெய்தன்ங்கிறது இஸ்மு தாமு. ஓகேவா?
பரிபூர்ணமான
ரத்தலுங்கிறது ஒரு லிட்டரு, அது ஒரு இஸ்மு தான். ஆனா இந்த இஸ்மு மூடலா இருக்கு. என்ன ஒரு லிட்டரு?
ஆ
மூடலா இருக்கா இல்லையா?
கேளு கேளு கேளு.
அப்ப பின்னாடி வரக்கூடிய இஸ்மு தாமு தான் அதை வெளிப்படு வழிபடுகிறது வழிபடுகிறது.
பரிபூர்ணப்படுத்துறது.
அதுதான் இங்க இஸ்மு தாமுன்னு சொல்றாங்க. ஜைதன், ஜைத்துன் எண்ணெயால் என்னிடத்துல ஒரு லிட்டர் இருக்குது. உதாரணமாக இன்னொரு உதாரணமாக உதாரணமாக இந்தஹு அவனிடத்தில் இருக்கிறது மணவாணி சமணன், சமணன நெய், சமணன் நெய், நெய்யால் ரெண்டு படி, மணவானா படி, ரெண்டு படி அளவுக்கு என்ன செய்யுது? அப்புறம் அளவு
ரத்தம்னா லிட்டரா ரெண்டாம் மனமான படி
ரத்தம்னா லிட்டரு, மணவானா படி, எத்தனை எத்தனை படி இருக்கு, எத்தனை படி சோறு அரிசி சோறு போடுறீங்க, அரிசி அது எத்தனை படி அரிசி போடுறீங்க
ரெண்டு படி ஒரு படி
சார் ச சம
கேட்பாங்கல்ல. சமணனா நெய், நெய் நெய் என்ன சொல்லுவாங்க?
நெய்.
டால்டா, டால்டா கீ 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 இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க கீ, கீனா நெய்.
கீ கீ
அடுத்து பாருங்க, இப்ப மணவாணி ரெண்டு படி இருக்கு. என்ன படி? என்ன ரெண்டு படி
சமணன்
சமணன் சமணன் தான் தாம் இஸ்மு.
தெரியல. சமணன் நெய்யால், தாமான இஸ்மு, இஸ்மு தாம். ஓகேவா? ஒன்னாவது உதாரணமாக இந்த உன்னிடத்தில் இருக்கிறது இஷிரூன இருபது இருக்கிறது.
இருபது திர்ஹம் இருபது திர்ஹம்
என்னது? திர்ஹமன், திர்ஹமால், திர்ஹமால்.
இருபது
அப்ப இருபது ரூபாய் உன்ட்ட இருக்குது.
திரகம்னா தாம்
நம்ம பாஷை, நம்ம நாட்டு காசு. திர்ஹம்னாக்க சவுதி நாடு, அந்த பக்கம் உள்ள நாடுகள் வந்து திர்ஹம், தீனாரு சொல்றாங்கல்ல, தீனாரு, அது மாதிரி என்ன சொல்றாங்க, ரியாலு,
தீனாரு
டாலர்.
சவுதி நாடு, ஈரான், ஈரான் சேர்த்து சொல்லுவாங்க டாலரு.
டாலர்
ஓகேவா? டாலர்னா வந்து அமெரிக்கா, சிங்கப்பூர் தான் சொல்றது. ஓகேவா? அரபி நாட்டில் உள்ளதெல்லாம் பார்த்தீங்கன்னா திர்ஹம், தீனாரு, ரியாலு எல்லாம் சொல்லுவாங்க.
நம்ம நாட்டில் இருக்கிறது ரூபாய்.
சரி, அப்ப இருபது திருகத்தால் இருபது அவனிடத்தில் இருக்கிறது. அப்ப திருகம் வந்து தமீசு தாம. அடுத்து பாருங்க, உதாரணமாக லீ எனக்கு இருக்குது மில்உல் இனாயி, பாத்திரம் நிரம்ப இருக்குது. மில்னா நிரம்ப, முழுமையா.
நிரம்ப
இனா பாத்திரம், என்னமா பாத்திரம்,
என்ன பாத்திரம் மில்லுக்கு
பாத்திரம்.
பாத்திர பாத்திரம் நிரம்ப, பாத்திரம் ஃபுல்லா இருக்கு என்கிட்ட.
என்கிட்ட இருக்குது. என்ன அசலன்
அஸ்லன் தேனால் இருக்குது. அஸ்லன் தேன், ஐன் ஐன் சீன் லாம் தேன், தேனால்.
தீனா அசலனா தென். இப்ப அந்த அசலன் தான் தாம் இஸ்மு.
ஆமா, அசலங்க தாமான இஸ், பரிபூர்ணமான இஸ்மா இருக்குது.
அசல் சார், அசல் என்ன தேனா?
அசல்னா தேன், இனா பாத்திரம், மிலுனா நிரம்ப. என்னிட எனக்கு இருக்குது பாத்திரத்தை தேனால் பாத்திரம் ஃபுல்லா பாத்திரம் நிரம்ப இருக்குது.
பாத்திரம் நிரம்ப, பாத்திரம் நிரம்ப எனக்கு இருக்குது.
அப்ப பாத்திரம் ஃபுல்லா தேன் வச்சிருக்கேன்பா நானு அப்படிங்கிற மாதிரி. இப்ப இந்த இருபதாவது பாடத்தை கொஞ்சம் விளக்குறாங்க. இப்ப நான் சொல்லாமா வேணாமா? பேசலாமா?
அந்த ஒரு லைன் மட்டும்.
சொல்லுங்க.
இந்த ஒரே மட்டும் முடிச்சிடலாம், பாடத்தை முடிச்சிடலாமா?
சரி, ஓகே.
அந்த கலிமா ஆமிலு மாணவியாகும்.
அதாவது வயிலா ஹுனா இதற்கு என்னது இதுவாகிறது, அது நிச்சயமாக தம்ம பரிபூர்ணமாக ஆகிவிட்டது. மியத்து ஆமில் என்னது
நூறு ஆமில்கள்.
நூறு ஆமில்கள்.
நூறு ஆமில். வயிலா ஹுனா அப்படின்னா இதோடு அப்படி அது அர்த்தம். வயிலா ஹுனானா ஹுனானா இங்க, இதன் பக்கம் அல்லது இந்த பக்கம் அப்படின்னு சொல்லிக்கலாம். வயிலா இலானா பக்கம், ஹுனா இதன் பக்கம்னா இதோடு, இதோட அது நிச்சயமாக தம்ம முடி பரிபூர்ணமாகிவிட்டது.
இதிலிருந்து
மியத்து ஆமிலின் ஆமில் நூறு ஆமில் பரிபூர்ணமாக ஆகிவிட்டது. வஹாதிஹில் மியத்து இந்த நூறு ஆகிறது லஃப்லியத்துன் ஐ லஃப்லியத்தான ஆமில். எழுத்துக்கள் எழுத்துக்கள் தான் வருது, எழுத்து தான் நமக்கு எல்லாமே வந்துச்சு.
எழுத்துக்களான
வார்த்தையால் லஃபுலால் நூறு முடிஞ்சிருச்சு. ஓகேவா? ஐ துல்ஃபலு பில் லிசானி நாவை கொண்டு லஃபுலாக இருக்குமே, சொல்லப்படுமே. ஓகேவா? எழுதப்படும், சொல்லப்படுமே, அதுதான் லஃபியத்தான ஆமில். அப்ப என்ன என்ன தெரியுது? மாணவியான ஆமில் இருக்கு. எழுத்துகளால் வரக்கூடிய ஆமில் தான் நூறு முடிஞ்சிருச்சு.
நூறு. இது மாணவியான.
அடுத்து மாணவியான ஆமில் இருக்குது. அது வந்து பின்னாடி இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்த்துக்கலாம். ஓகேவா? இதை நீங்க சொன்னா எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். மாணவியான ஆமில்னா என்ன அப்படிங்கிறத அடுத்து நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு இல்லை.
இன்ஷா அல்லாஹ்.